வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள், 2, 11, 20, 29 தேதிகளிலே பிறந்தவர்கள் கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது நல்லது. இன்று நல்ல நேரம் உண்டா உண்டு. காலை 6 to 7:30. எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் காயத்ரி தேவியே போற்றி, ஓம் சாயா தேவியே போற்றி, ஓம் நாகதேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம், பொறுமை, ரொம்ப ரொம்ப எல்லா விஷயத்திலையும் ஆலோசிச்சு வேலை செய்யுங்க. அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை கருப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். மன உறுதி, தாராள மனப்பான்மை, இது ரெண்டும் உங்களுடைய பலம். அதனாலே எதிரிகளும் உதவி செய்வார்கள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். சந்தோஷம். உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், வெளிச்சம் அதிகமாகும். நல்ல நாள். அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் மஞ்சள் வெள்ளை. மிதுன ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அதில் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ வெங்கடாஜலபதி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் நந்தகமே போற்றி, நந்தகமே போற்றி, ஓம் கௌமோதகமே போற்றி, கௌமோதகமே போற்றி, கௌமோதகம். இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை, முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். ஆமா. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. கடகராசிக்கார நேயர்களை, என்னங்க குறைச்சல் கலகுறீங்க? நல்ல நாளுங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க, சந்தோஷமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஞாபக சக்தி, இது உங்களுடைய பலம். இதனாலே பல நன்மைகளை நீங்கள் பெற்றே தீருவீர்கள். ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். உங்களுடைய வழக்கமான உள்பயம் இருக்காது, அதிக குழப்பம் இருக்காது, நிதானமும் மன உறுதியும் இருக்கும். ஜெயிக்கிறீர்கள். அனுகூலமான எண் 5, 6, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கு, கலகுறீங்க, நல்ல நாளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மன உறுதி, விடாமுயற்சி, தைரியம் உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். அப்புறம் என்ன, நல்லது நடக்கும், நடக்கிறது நல்லது, நம்புங்க. பிரமாதமான நாள். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அனுகூலமான எண் 3 4, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை நீலம். கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும். உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி, தைரியம், மன உறுதி ஜெயிக்கும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, நம்புங்கள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் நீலம் கருப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய தாராள மனப்பான்மை, எதிரிகளும் உதவி செய்வாங்க. எத்தனை பேருக்கு எவ்வளவு காசு கொடுத்துருப்பீங்க, எல்லாம் நன்மையாக உங்களுக்கு வரும். பெண்களுக்கு குறிப்பா சுவாதிக்கு ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷம். உங்களுடைய தாராள மனப்பான்மை, வெளிப்படையான பேச்சு, நேர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. வழக்கமான உள்பயம் அதிகமாக இருக்கு, தேவையற்ற குழப்பம் இருக்கு, முக்கியமான நேரத்தில் முடிவெடுக்க பயமா இருக்கு. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் நந்தீசனே போற்றி, நந்தீசனே போற்றி, ஓம் நாகநாதனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம், பொறுமை. அனுகூலமான எண் 3 6, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். தனுசு ராசிக்கார நேயர்களே, சாந்த புத்தி, நிதானம், புத்தி கூர்மை, பேச்சு சாமர்த்தியம் எல்லாம் இருக்கு. வழக்கமான முன்கோபம் கிடையாது, உள்கோபம் கிடையாது, நல்லா இருக்கு. பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம், கலகலான வாழ்க்கை நல்லா இருக்கு. நல்ல நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் 3 4, திசை தெற்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் பச்சை. மகர ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, சொல்லுங்க. அப்பா அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் சக்தி தேவியே போற்றி, ஓம் சாயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம், பொறுமை. அனுகூலமான எண் 7 9, திசை வடக்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் கருப்பு.
கும்பராசியார் நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரிய சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும். உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி, தைரியம், மன உறுதி ஜெயிக்கும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, நம்புங்கள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 3, 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் நீலம் கருப்பு. மீனராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி, பேச்சு சாமர்த்தியம், பொறுமை ஜெயிக்கும். வழக்கமான முன்கோபம் இருக்காது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். நடப்பதுதான் நல்லது, நல்லதுதான் நடக்கும், நம்புங்க. பெண்களுக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்கும். கலக்குறீங்க. அனுகூலமான எண் 4, 5, திசை தெற்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 6லிருந்து 7:30. கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே முத்தும் பவளமும் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. அதனால பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.